கலைஞர் மீதான ஒரு அவதூறு.
நீட்டை கொண்டு வந்தது வந்து நம்ம தான் காங்கிரஸ் கூட சேர்ந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு அவதூறு வந்து இன்னைக்கு வரைக்குமே கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் டிபேட்ஸில் உட்காந்துருக்கிறப்ப வந்து பிஜேபி சார்ந்தவர்கள் வந்து அதை வந்து சொல்லுவாங்க. காங்கிரஸ் வந்து நீட்டுன்னு கொண்டு வந்ததப்ப வந்து ஆப்ஷனல், எந்த ஸ்டேட்ஸுக்கெல்லாம் வேணுமோ அந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் அடாப்ட் பண்ணிக்கலாம், யாருக்கெல்லாம் வேணாம் எக்ஸம்ஷன் வேணுமோ அவங்கெல்லாம் வந்து நீட்லேருந்து வெளியே விலகிக்கலாம் அப்படின்றது தான் அவங்க கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் நம்ம வந்து ஆரம்ப காலகட்ட தலைவர் கலைஞர் அவர்களோட பீரியட்ல தான் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறோம். அதுவும் சும்மா நம்ம ஸ்டாப் பண்ணிடல, அனந்தகிருஷ்ணன் கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி இப்போ எப்படி நம்ம ஏகே ராஜன் கமிட்டி போட்டோனோ அதே மாதிரி அப்போ ஒரு கமிட்டி போட்டு அந்த ரிப்போர்ட் பேஸ் பண்ணி இதனால வந்து கிராமப்புறங்களில் இருக்க மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியலின மக்கள்கள், பழங்குடியினர், இவங்களுக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு டிராபேக்காக இருக்குது இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்றத ஒரு கமிட்டி வழியாக ப்ரூவ் பண்ணி தான் நம்ம வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை அபாலிஷ் பண்ணோம். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்குது. அப்படிப்பட்ட எவிடன்சஸ் நம்ம அப்போ இருந்தே சப்மிட் பண்ணிட்டு இருக்கிற டைமில் திடீர்னு வந்து அதை வந்து இம்போஸ் பண்ணுறது, அதுவும் குறிப்பாக அனிதா அவங்க அந்த டைம்லலாம் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து ஓப்பன் ப்ரெஸ் மீட்டில் வந்து நாங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து எக்ஸம்ஷன் கொடுப்போம்னு சொல்லி ஏமாத்துறது அப்படிலாம் நடந்துட்டு அவங்களோட பொய்யை, அவங்களோட குற்ற உணர்ச்சியை வந்து மறைக்கிறதுக்கு, குற்றத்தை மறைக்கிறதுக்கு வந்து ஒரு அபாண்டமான பொய்யை வந்து நம்ம மேலே போட்டுட்டு இருப்பாங்க.